Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிராமத்து முறையில் மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு நான் இன்னைக்கு வந்து திலாப்பியா மீன் வச்சு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீனை வச்சு இதே மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப நல்ல ருசியாக இருக்கும். நம்ம சேனல்லே நிறைய வகையான மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 950 கிராம், ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற திலாப்பியா மீன் வாங்கியிருக்கிறேன். அதாவது நம்ம ஊர் கட்லா மீன் மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு முழு மீன் அதோட தலைப்பகுதி எல்லாமே குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சுத்தமாக சுத்தப்படுத்தி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய எலும்புச்சம்பளம் அளவுக்கு புளி எடுத்திருக்கிறேன். புளியை பொறுத்த வரைக்கும் பழைய புளியாக, அதாவது கருப்பு புளியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு அடுத்து மீன் குழம்புக்கெல்லாம் டேஸ்ட் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது நல்லா ஊறட்டுங்க. இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே சாமான்கள் எல்லாமே இடிக்கிறது அரைக்கிறது எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு உரல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி தான் இந்த குழம்புக்கு சேர்த்து செய்ய போகிறோம். இந்த வெங்காயத்தை நம்ம பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உரல் இல்லாதவங்க நீங்கள் மிக்சியில் பல்ஸில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இஞ்சி பூண்டு இடிச்சுக்க போகிறோம். அதுக்கு ஒரு 7 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதையும் ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட விழுதாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வதக்கிறப்ப விழுதாக சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதையும் வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கிறேன். அதை ஒன்றும் பாதியமாக இந்த நறுக்கி சேர்த்துட்டு இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதுவுமே பொடியாக சேர்க்கறத விட இந்த வெங்காயத்தோட நசுக்கிட்டு சேர்த்து வதக்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி இடித்து எடுத்தால் போதும். இப்போ அடுத்ததாக இந்த மீன் குழம்புக்கு தக்காளி, அதாவது 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி எடுத்திருக்கிறேன். அதோட கெட்டி பகுதியாக எடுத்துட்டு இந்த மாதிரி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி கையால் கசக்கி விட்டுக்கோங்க, ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிட வேண்டாம்.
இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி கசக்கிக்கிறது. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. புளித்தண்ணியுமே கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ குழம்பை தாளித்து ஒன்று கூட்டி வச்சிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு சவக்க விடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி சவந்து வந்ததுக்கு அப்புறமா இதுலேயே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலையை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம இடித்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், சீரகம், சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வதக்கிக்கிட்டு இருக்கப்ப உங்களுக்கு நல்ல மணம் வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அதை வதக்கிட்டேன். இப்போ இடித்த சின்ன வெங்காயத்தையும் போட்டு இந்த வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கணும். இது நம்ம விழுதாக அரைச்சிருக்கிறதுனால பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும். அதனால் பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்ல நிறம் மாறி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த சமயத்தில் இடித்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கி பச்சை வாசனைலாம் போய் செவந்து வந்திருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம கசக்கி எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு சாமா வதக்கிறப்பையும் நல்லா வதக்கி குழம்பு செய்கிறப்ப தாங்க அதோட ருசி கூடுதலாக இருக்கும். இப்போ தக்காளியும் நல்லா வெந்து ஓரளவு குழஞ்சி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான மசாலா பொடி இந்த ஸ்டேஜில் சேர்க்க ஆரம்பித்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய்த்தூள், தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே டேபிள் ஸ்பூன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு பொடி தான் இருக்குது அப்படின்னா 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஓரளவு பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு அப்படின்னா 3/4 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு பொறுமையாக வதக்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணின்னு பார்த்தீங்கன்னா எடுத்த எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு 2.5லேருந்து 3 கப் அளவுக்கு புளி தண்ணியாக வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை சேர்த்துட்டு கலந்து விட்டு பாருங்கள். கட்டாயமாக இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி திரும்பவும் ஒரு 2.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக புளி தண்ணி தண்ணி ரெண்டும் சேர்த்து 5.5லேருந்து 6 கப்பு ஊற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். குழம்பு கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க. அப்போ தான் கொதிச்சு வரப்போ குழம்பு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இந்த குழம்பை நீங்கள் அப்படியே கொதிச்சு மீன் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னும் ருசி கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு துருவின தேங்காவை எடுத்து நல்ல திக்கான பாலாக ஒரு அரை கப்புக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா இதை தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. பட் ஒரு தடவை ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றுறதுனால குழம்பு கெட்டு போயிடுமான்னு கேட்பீங்க. கட்டாயமாக உங்களுக்கு கெட்டு போகாதுங்க. அடுத்த நாளும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறவாக இருந்தால் இந்த சமயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே சரியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கொதிக்க ஆரம்பிக்கிறப்பே இதில் பச்சை மிளகாய், இது ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். இதனால் காரம் இருக்காது. இதில் நீங்கள் கட் பண்ணவோ இல்லை கீறி போடவோ அவசியம் இல்லை. முழுசாக சேர்த்தா போதும். இது குழம்புல வெந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்றப்ப இதையும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சுவையாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மீன் சுத்தப்படுத்துகிறப்ப நான் வந்து மீன் தலையும் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மண்டையும் இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மண்டை பகுதி வேகிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் அதை மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 5-6 நிமிஷமாக அந்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. குழம்பு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. அந்த குழம்பும் நல்லா கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். புளியோட பச்சை வாசனை, மசாலா சாமானோட பச்சை வாசனைலாம் போய் நல்ல மணமாக இருக்கிற சமயத்தில் இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற அந்த வால் பீஸு, மீனோட மற்ற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இதை முன்னாடியே போட்டுட்டோம்னா மீன் ரொம்ப வெந்து குழஞ்சி போயிடும். அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறோம். மீன் எல்லாமே குழம்புல முழுகிற அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக குழம்புக்குள்ளே தள்ளி விட்டுருங்க. இப்போ இந்த மீனெல்லாம் போட்ட பிறகு இந்த மீன் வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 4-5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க, அதிக தீயில வேக விடாதீங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே குழம்ப கொதிக்க வச்சுருந்தேன். அந்த போட்டிருக்கிற மீன்லாம் இந்த மூடி வச்சுருக்கிற ஆவிலையும் இந்த கொதிக்கிற குழம்புலையும் நல்லா வெந்திருக்குங்க. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா மீன் பீஸுகள் வந்து துண்டு துண்டாக போயிடும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கிறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிப்பு வடகம் சொல்லுவாங்க, அதாவது கறி வடகம், வெங்காய வடகம் கடைகளில் உருண்டையாக விற்கும். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது வீட்டில் செஞ்சது தாங்க. இதை நீங்கள் போடுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயத்தை சீரகம், வெந்தயம் கடைசி அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி செவக்கணும். அதாவது கருகக்கூடாது. நல்லா செவந்ததுக்கப்புறமா இதை குழம்புல எடுத்து ஊற்றிருங்க. இது போடுறப்ப ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இந்த கடைசி தாளிப்பு போடுறப்ப கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த குழம்ப நீங்கள் வச்ச உடனே சாப்பிட்றத விட ஒரு 2 மணி நேரம் கழித்து குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி தேவைப்படாது, தாராளமாக கருவேப்பிலை இலைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு குழகுழப்பான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு குழம்பு இருக்கும். இந்த குழம்பு நல்லா ஒரு சுட சுட இட்லி ஊத்தப்பத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும், நல்ல சுட சுட சாதத்தோடையும் பழைய சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.